அரசை எதிர்த்து நல்ல கர்ஜித்து தன்னுடைய குரலை உயர்த்தி பேசியிருப்பது அந்த கட்சியினரிடையே மட்டுமல்ல மக்களிடமே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களுடைய குறைகள் என்ன அப்படின்றது குறித்து தெல்ல தெளிவாக ஆராய்ந்து தேர்தல் அறிக்கையோட உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் தற்கொலை கிடையாது, ஆட்சி மாற்றத்திற்கான ஆச்சரியக்குறி. சிஏஏ சட்டத்தை எதிர்த்தது நாங்கள் தான், வக்பு வாரிய இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றம் வரை போனது நாங்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒன்று TVK, இன்னொன்று Dmk. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நேற்று காஞ்சிபுரத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மக்கள் சந்திப்பு நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேற்று அந்த மக்கள் சந்திப்புல பங்கேற்று பல்வேறு அரசியல் குறித்து பேசினார். கடந்த காலங்களில் அவர் பேசாத அரசியலை நேற்று பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் நேற்று அந்த மக்கள் மத்தியில் உரையாற்றிருக்கார். என்ன அப்படி அவர் குறிப்பிட்டு சொன்னார்னாக்கா, காஞ்சிபுரத்தை பற்றி சொன்னார். காஞ்சிபுரம் என்பது எல்லோருக்கும் நம்மளுக்கு தெரியும், அறிஞர் அண்ணா பிறந்த ஊர் அது. ஸோ இப்படி ஒரு பெருமை வாய்ந்த ஊர் இன்னைக்கு எந்த சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு குறித்து தெல்ல தெளிவாக சொல்லியிருந்தார். குறிப்பாக காஞ்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தொழிலாக இருக்கக்கூடியது இந்த நெசவாளர்கள், பட்டு கைத்தறி செய்யக்கூடிய தொழிலாளர்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, தினக்கூலியாக ஏற்கனவே எவ்வளவு இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு இருக்கிறது, ஸோ மக்கள்லாம் எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லை, இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அப்படியே தான் இருக்கிறது. புதியதாக கட்டுவதற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு இடம் கூட தேர்வு செய்யப்படவில்லையா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தார். என்ன அப்படின்னாக்கா, அந்த பஸ் ஸ்டாண்டு அண்ணா காலத்தில் கட்டப்பட்டதான். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக இந்த மக்கள் ஒரே இடத்துல தான் அந்த பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்திட்டு வராங்க. ஏங்க இவ்வளோ பேர் அந்த ஆட்சி மாறி மாறி செய்கிறீங்க, புதியதாக ஒரு கட்டுறதுக்கு ஒரு இடம் கூட இல்லையா, கேட்டால் நீங்கள் பல்வேறு காரணம்லாம் சொல்லுவீங்க அப்படின்னு தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதோடு மட்டுமில்லை, அந்த மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆறு பாலாறு ஓடுகிறது. பாலாற்றில் இருக்கக்கூடிய மணல் கொள்ளையை பற்றி பேசியிருந்தார். எவ்வளவு மணல் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, அதில் எவ்வளோ கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருக்கு என்பது குறித்து தெல்ல தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ இது இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னாக்கா, கடந்த காலத்தில் விஜய் பேசும்பொழுதெல்லாம் கிட்டத்தட்ட ஐந்து அல்லது பத்து நிமிடங்களிலே சொல்ல வந்த விஷயத்தை ஷார்ட்டாக குயிக்காக சொல்லிடுவார். ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு நேற்று வந்து முதல் முறையாக அந்த மக்கள் சந்திப்பானது நடைபெற்றது. அரசை எதிர்த்து நல்ல கர்ஜித்து தன்னுடைய குரலை உயர்த்தி பேசியிருப்பது அந்த கட்சியினரிடையே மட்டுமல்ல மக்களிடமே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக அதில் இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த அண்ணாவுடைய கொள்கையை வைத்துக் கொண்டுதான் இங்கே ஒரு கட்சி ஆட்சி செய்கிறது. ஆனால் பெயரளவிற்கு தங்களுடைய குடும்ப லாபத்திற்காகத்தான் அண்ணா பெயரை பயன்படுத்துகிறார்களே தவிர அவருடைய கொள்கையை என்னைக்காவது பயன்படுத்தியிருக்காங்களா? கொள்கை என்பது கொள்ளையடிப்பதற்கு மட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு தெல்ல தெளிவான பேச்சை கொடுத்திருக்காரு. நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லணும்னாக்க, இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அதாவது ஒரு முதிர்ந்த ஒரு அரசியல்வாதிகிட்ட இருக்கிற அனுபவத்தை நேற்று நம்ம நாங்கள் பார்த்துருக்கலாம். சொல்ல வந்த விஷயத்தை நல்ல தெளிவாக ஆழமாக எதிர்த்து துணிச்சலோட ஒரு கேள்வியை வந்து திமுகவை பார்த்து அவர் கேள்வி கேட்டிருப்பது என்பது உண்மையிலே ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. பேசும் பொழுது எம்ஜிஆர் உடைய பட வசனத்தை பற்றி பேசியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார்னாக்கா, மர்மயோகி அப்படிங்கிற படத்துல ஒரு கருத்தை சொல்லியிருப்பார் எம்.ஜி.ஆர். குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறும் பட்சத்தில் குறி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த எம்.ஜி.ஆர் சொன்ன டைலாக்கை நேற்று மக்கள் மத்தியில சொல்லியிருக்காரு. மக்களே, மற்ற அரசியல்வாதிகள் போல நான் அங்கே ஒன்று இங்கே ஒன்று சொல்லிட்டுலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களுடைய குறைகள் என்ன அப்படின்றது குறித்து தெல்ல தெளிவாக ஆராய்ந்து தேர்தல் அறிக்கையோட உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, மக்கள் பிரச்சனைகள் என்ன, தமிழக வெற்றி கழகம் சார்பில் என்னென்ன தமிழ்நாட்டுக்கு தேவை, மக்களுக்கு என்ன தேவைங்கிறத வந்து தேர்தல் அறிக்கையில விரிவாக நான் சொல்லுவேன். அதற்காகத்தான் இந்த எம்.ஜி.ஆர் பட வசனத்தை சுட்டி காட்டியிருந்தாரு. அதோட மட்டும் இல்லை, இந்த டிவிகேவை பார்த்து பல நபர்கள் தற்கூரி தற்கூரின்னு சொல்றாங்க அந்த குறித்து பேசியிருந்தாரு. தற்கூரினா யாருங்க? யாரை பார்த்து நீங்க தற்கூரின்னு சொல்றீங்க? இவ்வளோ நாளா எங்களையோ எங்க கட்சியோட பார்த்து தற்கூரி தற்கூரினா இந்த மக்களோட ஓட்டை வாங்கி தானே நீங்க வந்து ஜெயிச்சிங்க, போனீங்க வந்தீங்க. அப்ப யாரு தற்கூரி? அப்போ மக்களிடம் ஓட்டை வாங்கி கொண்டு அவர்களுடன் மூலமாக ஆட்சியை பிடித்து கொண்டு அவர்களை பார்த்து நீங்க தற்கூரின்னு கேள்வி எழுப்பீங்களா அப்படின்னு ரொம்ப காட்டமா சொல்லியிருந்தாரு. என்ன அதோட நோக்கம்னா, இன்னைக்கு பல இடங்கள்ல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது பல அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயர்ல அவதூறுகளையும் பொய்களையும் பிரச்சாரத்தையும் ஈடுபட்டு வராங்க. அதுல ஒரு வார்த்தை தான் அந்த தற்கூரின்றது. ஸோ இதை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. நாங்க தற்கூரி கிடையாது, ஆட்சி மாற்றத்திற்கான ஆச்சரியக்குறி, நாங்க எல்லாம் அறிவு சார்ந்த குறிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ மக்களை வந்து நீங்க ஓட்டை வாங்கி கொண்டு அவர்களை வந்து நீங்க கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த கருத்தை சொல்றீங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சில கட்சிகள், இப்போ ஆண்டு கொண்டு இருக்க கட்சிகள், சில எதிர்கட்சிகள்லாம் எப்போ பார்த்தாலும் இந்த TVK மீது அவதூறு பரப்புவதே வேலையாக வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்துருப்போம். அறிவு திருவிழா என்ற பெயரில் அவ அவதூறு திருவிழா நடத்துறாங்கன்னு சொல்லி விஜய் குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ இன்னைக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, அறிவு திருவிழா என்ற பெயரில் தினந்தோறும் TVK மீது அவதூறை பரப்புவதை அவர்கள் வந்து வாடிக்கையாக கொண்டிருக்கிறாங்க. சட்டமன்றத்தை தொடங்கி இவங்க போடுற கூட்டத்திலலாம் தவெகவை பற்றி அவதூறு பரப்பணும். ஸோ இது வந்து அறிவு திருவிழா கிடையாது, அவதூறு திருவிழா. அவதூறு திருவிழா TVK, TVK அவதூறு திருவிழா அப்படின்னு சொல்லி எதுகை மோனையா குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஸோ இங்கே என்ன அவர் சொல்ல வர்றாருனாக்கா, இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனை என்ன, அது என்ன, அதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாம முழு நேர வேலையா எங்கள் மீது அவதூறு பரப்புவதே உங்களுடைய வேலையா வச்சிருக்கிறீங்க. ஸோ அறிவு திருவிழா என்ற பெயரில் அவதூறை பரப்புறீங்க. நாங்கள் இதற்கு எதிர்வினையாற்றுனா நீங்கள் பயப்படுறீங்க, நாங்கள் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீங்கள் அலர்னா எப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பீரமாக பேசியிருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு கொள்கை இல்லாத கட்சி அப்படின்னு விமர்சனம் பேசி வரீங்க. ஆனால் சிஏஏ சட்டத்தை எதிர்த்தது நாங்கள் தான், வக்பு வாரிய இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றம் வரையும் போனது நாங்கள் தான். இப்படி தமிழ்நாட்டு மக்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் முதல்ல ஓடோடி வந்து குரல் கொடுப்பது நாங்கள் தான். அண்மையில் இப்போ இந்த எஸ்ஐஆர் போயிட்டு இருக்குல்ல, சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதல் முதல்ல குரல் கொடுத்ததும் நம்ம தமிழக வெற்றி கழகம் தான். இப்படி நாங்கள் கொள்கை சார்ந்து நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், எங்களுடைய இயக்கத்திலேயே கொள்கை தலைவர்கள் வச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் பெயர் அளவிற்கு அண்ணாவை பயன்படுத்தி கொண்டு அவர் பெயரை பயன்படுத்தி கொண்டு கொள்ளையடிப்பது தான் நீங்கள் வச்சிருக்கிறீங்களே தவிர எங்களை போன்ற கொள்கைகளை பின்பற்றுவது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் மத்தியில் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருந்தார். இறுதியாக அவர் சொல்ல வந்தது என்னன்னாக்கா, உங்கள் விஜய் சொன்னதை செய்வான், செய்வதை தான் சொல்வான் அப்படிங்கிற தோணியில பேசியிருந்தாரு. இறுதியாக கூட்டத்தில் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒன்று TVK, இன்னொன்று Dmk, இது ரெண்டுக்கு தான் கடுமையான போட்டி இருக்க போகுது. My dear uncle கேட்கிறதா அப்படின்றலாம் குறிப்பிட்டிருந்தாரு. அதையுமே இங்கே குறிப்பிட்டு இன்னைக்கு விமர்சகர்கள்லாம் பேசி வராங்க. இன்னைக்கு ஆட்சியாளர்களை எதிர்த்து மிக தைரியமாக தெல்ல தெளிவாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரே தலைவர் விஜய் என்பது தற்பொழுது உறுதிபட தெரிய வந்திருக்கிறது. ஸோ கடந்த காலங்களை விட மே மேலும் மேலும் இவருடைய பேச்சுக்களிலும் சரி செயல்பாடுகளிலும் சரி இந்த தீவிரமான திமுக எதிர்ப்பாளர்கள் என்பது மிக தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஏற்கனவே அதிமுக உள்ளிட்ட பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாதுன்னு தெல்ல தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த புறம் திமுகவை மிக கடுமையாக எதிர்த்து பேச வருகிறார். ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு தனித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக வளர்ந்து வரக்கூடிய நம்ம க கண்ணால் பார்க்க முடிகிறது. ஸோ இனி வரும் நாட்களில் விஜயோடைய அரசியல் என்பது மிக தீவிரமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஸோ மற்றொரு நிகழ்ச்சியில் நான் அரசியல் குறித்து உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.